வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
இந்த புதிய காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். லெந்து கால தியானங்களில் இன்று நாம் தியானிக்கும் கதாபாத்திரம் நமக்கு மிகவும் பிடித்த கனிதரும் செடி என்று ஆசீர்வதிக்கப்பட்ட யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்பு. யோசேப்பின் வாழ்க்கை முறை முழு கிறிஸ்தவ வாழ்க்கை முறைக்கும் நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியும். Joseph in the pit, Joseph in Potiphar's house, Joseph in the prison, Joseph in the palace. பாவக்குழியிலிருந்து மீட்கப்பட்டு சோதனைகளையும் பரீட்சைகளையும் ஆவியானவரின் ஒத்தாசையோடு மேற்கொண்டு பரலோக வாழ்வை நோக்கி நாம் செல்கிறோம் என்ற அழகான காட்சியை யோசேப்பின் வாழ்க்கையில் நாம் காணலாம். இந்த யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து 6 காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, யோசேப்பு ஆண்டவரோடு நெருக்கமாக தரிசனத்தோடு வாழ்ந்திருந்தார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என பல தடவைகள் ஆதியாகமத்தில் வாசிக்கின்றோம். யோசேப்பும் கர்த்தரோடு இருந்தார். சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொன்னதால் தனக்கு வந்த சொப்பனங்களின் அர்த்தங்களையும் அறிந்திருந்தார். தேவன் உங்களை சந்திப்பார் என ஆதியாகமம் 50:24 கூறுகிறார். தரிசனத்தோடு வாழ்ந்திருந்தார். இரண்டாவதாக, ஆண்டவருக்கு பிரியமாக பரிசுத்தமாய் வாழ்ந்திருந்தார். ஆண்டவரின் நெருக்கம் அவருக்கு பரிசுத்தமாக வாழ பெலனை கொடுத்தது. போத்திபார் மனைவியின் மூலம் வந்த சோதனைக்கு விழுந்து விடவில்லை. விலகி ஓடி தன்னை காத்து கொண்டார். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற உணர்வு அவருக்கு இருந்தது. இந்த சோதனை திடீரென்று ஒரு நாள் வரவில்லை. ஒவ்வொரு நாளும் இந்த சோதனையில் விழாமல் இருக்க அவர் தேவ பலத்தோடு ஆயத்தமாயிருந்தார். மூன்றாவதாக, யோசேப்பு உண்மையுள்ளவராயிருந்தார். உள்ளதை உள்ளபடியே சொல்லும் வழக்கம் யோசேப்பினிடத்தில் இருந்தது. எகிப்தியர்களுக்கு மேய்ப்பர்கள் அருவருப்பானவர்கள். ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 31 முதல் 34 வசனங்களில் யோசேப்பு தன் சகோதரர்களை பார்வோனிடத்தில் அறிமுகப்படுத்தும் போது மாற்றியோ வேறு விதமாகவோ சொல்லாமல் மேய்ப்பர்கள் என்று அவர்களை சொல்ல வைக்கிறார்.
நான்காவதாக, யோசேப்பு பாடுகளில் பொறுமையாய் இருந்தார். சங்கீதம் 105:16-22 வசனங்களில் அவருடைய கடினமான நாட்களை அறிந்து கொள்ளலாம். அவமானம், செய்யாத தவறுக்கு தண்டனை, எதிர்காலம் இல்லாத சூழல். ஆனாலும் கர்த்தரை நம்பி அவருடைய நேரத்திற்கு காத்திருந்தார். ஐந்தாவதாக, யோசேப்பு மன்னிக்கும் சிந்தையோடு வாழ்ந்திருந்தார். தன் சகோதரர்கள் தனக்கு செய்த துரோகத்தை அவர்களை தண்டிக்க பழிவாங்க வாய்ப்பிருந்தும் மனதார மன்னித்தார். பஞ்ச நாட்களில் எல்லோருக்கும் உணவு வழங்கும் அதிகாரம் யோசேப்பினிடத்தில்தான் இருந்தது. ஒருவேளை போத்திபாரோ அவர் குடும்பத்தாரோ உணவு வாங்க வந்திருக்கலாம், மன்னித்திருப்பார். ஆறாவதாக, தன் வாழ்வில் நடக்கும் காரியங்களெல்லாம் தேவனால் நடைபெறுகிறது என புரிந்து கொண்டிருந்தார். யோசேப்பின் வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் அவருக்கு எதிராகவே நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனாலும் அவர் தேவன் மேல் கொண்டிருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. தன் சகோதரர்களிடத்தில் தெளிவாகச் சொல்லுகிறார், நீங்கள் என்னை எகிப்திற்கு அனுப்பவில்லை, தேவனே என்னை அனுப்பினார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் தேவன் அதை நன்மையாய் முடிய பண்ணினார். அன்பானவர்களே, இந்த புரிதல் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கண்டிப்பாய் இருக்க வேண்டும். யோசேப்பின் வாழ்க்கையின் வழியாக கிறிஸ்தவ வாழ்வின் முழு நோக்கத்தையும் முறைகளையும் நாம் அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் நம்மோடு இருப்பதை உணர்ந்து அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே தக்க வைத்து கொள்ளும்போது நம் வாழ்வின் எல்லா காரியங்களும் அனுகூலமாக மாறும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.